சென்னை நந்தனம் அண்ணா சாலையில் மது போதையில் காரை ஓட்டி காவலர் மீது மோதிய கல்லூரி மாணவரை போலீசார் கைது செய்தனர். காரை தடுப்பு சுவரில் மோதிவிட்டு பின்னோக்கி வேகமாக எடுத்த நபர் அந்த வழியாக வந்த இருசக்கர வாகனத்தின் மீது மோதினார். அதில் இருசக்கர வாகனத்தில் வந்த கணேசன் என்ற காவலருக்கு காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. காரை ஓட்டி வந்த இளைஞரை போலீசார் விசாரித்தபோது அவர் திருச்சியில் உள்ள தனியார் கல்லூரியில் மருத்துவம் படித்து வரும் மணிகண்டன் என்பதும் அவர் மது போதையில் இருந்ததும் தெரியவந்தது. இதையடுத்து அவரை கைது செய்த போலீசார் காரையும் பறிமுதல் செய்தனர்.
திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கத்திற்கும் நடிகர் சங்கத்திற்கும் இடையிலான சண்டையில் பெப்சி சங்க நிர்வாகிகளை அடியாட்கள் போல நடத்த வேண்டாம் என்று பெப்சி தலைவர் RK Selvamani தெரிவித்துள்ளார். சென்னை வடபழனியில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், தங்கள் அனுமதி இல்லாமல் திரைப்பட தொழிலாளர் சம்மேளனம் என்ற பெயரில் யாரும் புதிதாக எந்த அமைப்பும் தொடங்கக்கூடாது என்று தெரிவித்தார். தங்களை மிரட்டி புதிதாக ஒரு அமைப்பை உருவாக்குவதற்கு ஒத்துழைக்க மாட்டோம் என்று தெரிவித்த அவர், தங்களுக்கு எதிராக தயாரிப்பாளர் சங்கம் செயல்பட்டால் ஏப்ரல் 8ஆம் தேதியில் இருந்து பணிக்கு வர மாட்டோம் என்றும் தெரிவித்துள்ளார்.
நீங்கள் எங்களை மிரட்டவோ இல்லை பெப்சி அடியாள் மாதிரி பயன்படுத்தணும், அவங்க ஷூட்டிங் நிறுத்து இவங்க ஷூட்டிங் நிறுத்து அப்படிங்கிறது இனிமேல் நாங்கள் பண்ண முடியாது. இதை தவிர அனைத்து ஒப்பந்தங்களும் நிறைவேற்ற நாங்கள் தயாராக இருக்கோம். உங்கள் தயாரிப்பாளர் சங்கத்தில் உறுப்பினராக உள்ள அனைவருக்கும் நிர்வாகிகளுக்கும் நாங்கள் சொல்லிடுறோம், நாங்கள் எதுக்கு எந்த பேச்சுவார்த்தைக்கும் தயார். ஆனால் எங்களை மிரட்டுறதுக்கு நீங்கள் வந்து எங்களை அழிப்பதற்கு நீங்கள் ஒரு படையை உருவாக்குறீங்கன்னா, நீங்கள் அந்த அப்ளிகேஷனை 7ஆம் தேதி இஷ்யூ பண்ணீங்கன்னா 8ஆம் தேதியிலிருந்து தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க உறுப்பினர்களோடு நாங்கள் பணிபுரிய மாட்டோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.